நண்பர்களே, இது வந்து ரெண்டாவது மூணாவது வயல் அறுத்து சுற்றி இருக்க போகிறோம். இந்த வரப்பு காட்டு. இந்த வரப்பில் இன்னும் அறுக்கலை, நம்ம அறுத்து போடணும். ஏன்னா அந்த வரப்பு கொஞ்சம் பெரிய வரப்பு, நம்ம நிற்கிறதுனால பெரிய வரப்பு. வயல் அங்கே மண்டி அறுக்குதா, அதை லைட்டாக சும்மனி காட்டு. ஆனால் முள்ளுக்கு பின்னாடி அறுத்துக்கிட்டு இருக்க ஒரு முள்ளு செடினுக்கு அதுக்கு பின்னாடி. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் என்னென்னா என்ன இருக்கு பாருங்க, பஞ்சு இது புல் பேர் வந்து கம்பு புல். இந்த புல் வந்து மாடு வந்து தின்னுச்சுன்னா அப்படியே நொறுக்கி சாப்பிடும். இந்த கம்பு புல் எங்கேயும் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா இருந்துன்னா இல்லை, யாரும் பார்த்துருங்க சொல்லுங்கள். இது வந்து விவசாயம் அந்த வயல் பக்கம் அங்கேயும் அலையிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த கம்பு புல் வந்து என்ன இருக்கா, இது ஏன் கம்பு புல்லுனாங்கன்னா ஓரளவு ரொம்ப பெருசாயிட்டுனா இதே மாதிரி கம்பு வச்சிரும். இந்த கம்பு வந்து மாடு திங்காது, சரியா? நான் இருக்கா கம்பு, இந்த கம்பு வந்து மாடு திங்காது. கம்புக்கு முன்னாடி இருக்க அந்த பூவை சாப்பிடும். நான் இருக்கா பூ, இதுதான் அந்த பூ. இந்த பூ தான் விதை. இந்த விதையை சாப்பிடும். அதுக்கப்புறம் அந்த செடியை சாப்பிடும். அதை விட இந்த கம்பு என்ன இருக்கா, இந்த கம்பு வந்து சாப்பிடாது. இந்த கம்பு வந்து அடித்தா வலிக்கும், ஏன்னா கம்பு தான் அது. அதனால இதை கம்பு புல்லுங்கிறோம். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க வந்து கருத்தை உங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.